மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் அமைச்சர்கள் மற்றும் எம்பி எம்எல்ஏக்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கட்டவாக்கம், வாரணவாசி, ஊத்துக்காடு, பழைய சிவரம் உள்ளிட்ட ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாமில் கைத்தறித்துறை மற்றும் துணிநூல் அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே மனுக்கள் பெற்றுக்கொண்டு குறைகளை கேட்டறிந்தனர். மேலும் நலத்திட்ட உதவிகளும் பல்வேறு துறையில் மீது உடனுக்குடன் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு வீட்டுமனை பட்டா, ரேஷன் அட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், கட்டவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சலம் அருள், வாரணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் பிரேமா மோகன சுந்தரம் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.